அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Nila வந்து எல்லா விஷயமுமே சொல்லி அவங்கள வெளியே எடுக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் அந்த பொண்ணு கார்த்திகாவை கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும்ன்றாங்க. ஏமா அதுக்கெல்லாம் டைம் இல்லை சார், அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு எப்படி சார் சொல்லலான்றாங்க. நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது தான் அப்போ தப்பு சார்ன்றாங்க. சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அப்புறம் கார்த்திகாவை அனுப்ப சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திகாவுடைய அம்மா சார் அவங்க தான் சொல்கிறாங்கன்னா என் பொண்ணால் அனுப்ப முடியாதுன்றாங்க. பார்த்தீங்களா சார், அனுப்ப முடியாதுன்றாங்க. அப்போ காரணம் அதுதானே சார்ன்றாங்க. அவங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேசி ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்தா, ஆமாம் சார், நான் தான் என் மாமா வீட்டுக்கு போனேன், நான் தான் என் மாமா கட்டி பிடிச்சேன், என் மாமா மேலன்னா எனக்கு பாசம் அதிகம், ஆனால் என் மாமா என்னை தப்பாக எதுவும் ஒரு பார்வை கூட பார்க்கல சார்ன்றாங்க. என் அம்மா அந்த குடும்பத்தில் இருக்கிற கோவத்தினால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அது கேட்ட பிறகு பார்த்தீங்கன்னா போலீஸ் இருந்துட்டு, ஏமா உங்கள் குடும்ப தகராறுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுடைய வேலைக்கு நீங்கள் சூனி வச்சிருவீங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க 3 பேருமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நிலாவும் நடேசனும் வெளியே வந்ததை நினச்சி சந்தோஷமா இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.